ஹெச்எப் குட்டி நல்லா சின்ன குட்டி தான், பொட்டை குட்டி. நல்லாங்க ரெண்டு குட்டியுமே வந்து சூப்பராக இருக்கு. ரெண்டுமே வந்து மீடியம் சைஸ் எல்லாம் வந்து ஆறு ஏழு மாதம் வந்து ஆகக்கூடிய குட்டி தான். நல்லா பில்லு குளத்தி எல்லாமே வந்து எடுத்துக்க ஸ்டேஜில் வந்து இருக்கக்கூடிய குட்டிங்க இதுங்கெல்லாம். ஏன் பல்லாண்ணா இது? எதுவுமே பல்லு கிடையாதா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப் மாதிரி தான் ஒரிஜினல். ஸோ கிராஸ் எல்லாம் கிடையாது. நல்லா வந்து ஹெவியாக வரும். இதுவும் நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடு தான். இருபது இருபது. என்ன விலை இது? இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை, Dharmapuri district. மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் வந்து இருக்கும். அடுத்த வீடியோஸ் வந்து நான் வந்து அப்லோட் வந்து பண்ணேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஜெர்சி குட்டி வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்கு ஜெர்சி குட்டி ரெண்டுமே. நல்லா சின்ன குட்டி தான், பார்க்க வந்து அருமையா இருக்கு. நல்லா கொஞ்சம் உடம்பு இருக்கு குட்டிக்கு. எவ்வளோ ஆச்சு ரெண்டும்? ரெண்டு பதினேழா? ஸோ ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா பதினேழுக்கு வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்குண்ணா குட்டி. கொஞ்சம் சின்ன குட்டி தான், நல்லா உடம்பு இருக்கு குட்டி. பதினேழாயிரம். இங்க வந்து ரெண்டு ஹெச்எப் குட்டி வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து நல்லா இருக்கு கலரு, உடம்பு வந்து ஓரளவுக்கு சூப்பரா இருக்கு. எவ்வளவு ஆச்சு ரெண்டும்? ரெண்டும் எவ்வளவு ஆச்சு?
எழுபது எழுபத்தி ரெண்டாயிரம்.
ஜோடி எழுபத்தி ரெண்டா? எந்த ஊருக்கு நான் போகுது?
மதன ஓட்டம் மதன.
ஆஹா, வளர்ப்புக்கு போ கொண்டு போறீங்க. ஸோ நல்லா இருக்கு குட்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ஹெச்எப் குட்டி தான். நல்லா இது வந்து அருமையான கலரு. ஸோ அதுவும் வந்து நல்லா இருக்கு. பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா கலரு நல்லா வந்து பருவத்துக்கு வரணும்னா எப்படியும் வந்து ஒரு நாலஞ்சு மாசம் வந்து எடுக்கும். இன்னும் கொஞ்சம் வளரணும். வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்து பார்ப்போம் ரேட்டுங்க எப்படி போகுதுன்னுட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா பார்ட் டூ வீடியோஸ். பார்ட் ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து வாங்கிட்டு போறவங்ககிட்ட கேட்டு வீடியோஸ் வந்து அப்லோட் வந்து பண்ணியிருப்போம் ரேட்டுங்கெல்லாம். ஸோ அது வந்து பார்க்கலன்னா வந்து பாருங்க. இது வந்து பார்ட் டூ, பார்ட் ஒன் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வாங்கிட்டு போறவங்ககிட்ட கேட்டு தான் அந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் வந்து பாருங்க இதுக்கு முன்ன வீடியோஸ். இது வந்து மார்க்கெட்ல வந்து நின்றுட்டு இருக்கோம் இப்போ. இது வந்து பாருங்க நல்லா இருக்கு குட்டி, நல்லா எச்சப் குட்டி, நல்லா அருமையா உடம்பு. நான் அது என்ன விலைண்ணா அது? ஆ நாற்பத்தி அஞ்சா? ஸோ நாற்பத்தி அஞ்சு ரூபா வந்து சொல்றாரு. நான் இவங்க வந்து பையூர் தான். வீட்டுக்கிட்ட கண்ணு வந்து எடுக்கணும்னா திங்கக்கிழமை நாள் வந்து போனால் வீட்டுக்கிட்ட கண்ணு எடுக்கலாம். ஸோ நம்ம வந்து கம்மி பண்ணி வந்து வாங்கலாம். இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தர வேணும்னா நீங்கள் வந்து திங்கக்கிழமை நாள் வீட்டுக்கிட்ட போயிட்டு பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தர வேணும்னா நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி தான் பாருங்க. வீட்டுக்கிட்ட போனீங்கன்னா கம்மி பேர் ரேட்டுக்கு வந்து பேசுவாங்களாம். நான் உங்கள் ஃபோன் நம்பர் தொண்ணூத்தொம்பது
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்பது தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு.
நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு. சரி சரி. ஸோ வேணும்னா ஆ ஸோ வேணும்னா நீங்கள் வந்து போய் பார்க்குற மாதிரி தான் பாருங்கள். வீட்டுக்கிட்ட நம்ம வந்து பேசி கீசி கம்மி பண்ணி வாங்கலாம். வீட்டுக்கிட்ட வந்து போனோம்னா திங்கக்கிழமை நாள் வந்து மொத்த கண்ணுமே வந்து இருக்கும். ஏன்னா வந்து செவ்வாய்க்கிழமை தான் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து வரும். ஸோ திங்கக்கிழமை வந்து போய் பார்க்கலாம் பாருங்க. இதெல்லாம் வந்து பெரிய ஒரு மார்க்கெட். வளர்ப்பு கன்று வந்து வாங்குறீங்கன்னா இந்த மார்க்கெட் வந்து ட்ரை பண்ணுங்க எப்பயுமே. நல்லா வரும் குட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஹெச்எப்பாக இருக்கட்டும், ஜெர்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பெஸ்ட்டாக வந்து கொண்டு வருவாங்க அந்த மார்க்கெட்டில். நாற்பத்தி மூணு வந்து சொல்கிறாங்க. இது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஜெர்சி குட்டி. நல்லா லென்த் இருக்கு, உடம்பு இருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப் குட்டிங்க வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் வந்து மீடியம் சைஸ் குட்டிங்க. ஸோ அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் என்ன விலை சொல்கிறாங்க என்னன்னுட்டு. இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டினா அது?
இதெல்லாம் ஒரு பத்து மாசத்து குட்டி வேணா.
எல்லாம் பத்து மாதம் குட்டிங்க. இதெல்லாம் எந்த ஒரு குட்டிங்க?
இதெல்லாம் சிந்தாமணி
சிந்தாமணி குட்டிங்க. இப்போ இது நார்மலாக இப்போ என்ன ரேட்னு வரும் இந்த மாதிரி சைஸ்னா?
முப்பத்தஞ்சு ரூபா வரணும் இது. அது ஒரு முப்பத்தி ஏழு.
முப்பத்தஞ்சு ரூபாய் வருமா? இது முப்பத்தி ஏழு,
ஆமாம், அண்ணாண்ட இருக்கிறது முப்பத்தொம்பது ரூபா வரும்.
அது முப்பத்தி ஒன்பது. இது பருவத்துக்கு வரணும் இன்னும் எத்தனை மாதம் எடுத்துக்குது?
இதெல்லாம் ஒன்று ஒரு மூணு மாதம் ஆயிடுண்ணா.
இன்னும் மூணு மாதம் எடுத்துக்குமா? சரி சரிண்ணா சரிண்ணா. அண்ணா நீங்கள் பையூர் மாட்டு வியாபாரிங்க.
நான் பையூர்ண்ணா.
எல்லா வாரமே வருவீங்களா அந்த மார்க்கெட்டுக்கு?
ரெகுலர் வாரம் வாரம்.
சரிண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கான்டாக்ட் பண்ணி வாங்கிப்பாங்க.
நம்பர் சொல்லிடலாம்.
ஆ nine eight six five one four one two one four.
Nine eight six five one four one two one four.
எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
பையூர்ண்ணா.
பையூர். வீட்டுக்கிட்ட வந்தால் கிடைக்குமாண்ணா?
ஆ, வீட்டுக்கு வந்தால் கிடைக்கும்.
சரி சரிண்ணா. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கிட்ட போயிட்டு நீங்கள் பார்த்து வாங்குற மட்டும் வந்து வாங்கலாம். எந்த நாள் வந்தால் கிடைக்கும் வீட்டுக்கிட்ட?
அது ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆனால் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் எல்லா நாளும் கிடைக்குது.
ஆ இல்லை எந்த நாள் அதிகமாக இருக்கும் குட்டிங்க?
அது என்ன பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை நாள்.
திங்கக்கிழமை நாளில்.
திங்கக்கிழமை நாள்.
சரி சரி. ஸோ போய் பார்க்குறதுனா திங்கக்கிழமை நாளில் வீட்டுக்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன், போய் பாருங்க.
எல்லாம் வந்து இங்க வந்து எச்ச புட்டிங்க நிறைய வந்து வச்சிருக்காங்க. பருவத்துக்கு வர ஸ்டேஜ் நல்லா இதுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இச்ச புட்டிங்க தான் கொஞ்சம் பருவத்துக்கு வர ஸ்டேஜிங்க இதுங்கெல்லாம். இங்க வந்து பாருங்க அருமையா இருக்கு அந்த கலர் குட்டி. இது என்ன பல்லுனா?
பன்னெண்டு பண்ணலாம்.
ரெண்டு பல்லு போட்டிருக்கா. இப்ப என்ன பருவத்துக்கு வந்துடுச்சா இல்ல? ஸோ அது வந்து பருவத்துக்கு ஆல்ரெடி வந்திருக்குன்றாங்க. பல் ரெண்டு பல்லு வந்து போட்டுருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய கண்ணாவே இருக்கு. நல்லா அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி.
முப்பத்தி ஏழு ரூபா வரும்.
இது என்ன விலைண்ணா அது வருது?
ஆனால் ஐம்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லணும்.
விலை ஐம்பத்தஞ்சு சொல்றீங்க. சரி சரி. இல்லை எந்த ஒரு கண்ணுங்கண்ணா இது?
ஆனால் போன சென்டாமி கொடுங்கண்ணா.
எல்லாம் சிந்தாமணி குட்டிங்களா? இது என்ன விலைண்ணா வரும்?
ஆனால் நான் நாற்பத்தி எட்டரை சொன்னேண்ணா.
நாற்பத்தி எட்டு. அது பல்லு போட்டு இருக்கா இல்ல இன்னும் பல்லு இல்லை?
பள்ளிக்கண்ணா
இது பருவத்துக்கு வரணும்னா இன்னும் மூணு மாசம் ஆகும்ன்றீங்களா?
இன்னொரு மூணு மாதம் ஆகும். ரைஸ் வரணும்.
அவனா சரி சரி சரிண்ணா. எந்த ஊர்ண்ணா நீங்க?
ஆனால் நான் பையூர்ண்ணா.
பையூர் மாட்டு வியாபாரிங்க.
மாட்டு வரணும்.
வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்குமா அந்த மாதிரி கண்ணு? எந்த நாள் வந்தா இருக்குண்ணா?
ஆனால் எந்த டைம் வந்தாலும் கிடைக்கும் நமக்கு கிடைக்கும். நான் மூணு நாள்
இல்லை எந்த நாள் அதிகமா இருக்கும் உங்ககிட்ட?
அதிகமாக வந்து திங்கக்கிழமை கிடைக்கும், வியாழக்கிழமை கிடைக்கும்.
திங்கக்கிழமை கிடைக்கும். சரி சரி சரிண்ணா. நான் உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
ஆனால் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு. சரி, வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கலாம். விசாரிச்சு பாருங்க. பையூர் தான். ஸோ மாட்டு வியாபாரிங்க வீட்டுக்கிட்ட போய் பேசுங்க, ஏதோ கம்மி பண்ணி ஏதோ வாங்கலாம். ஸோ மார்க்கெட் ரேட் உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ அந்த ரேட்டுக்கு வந்து போய் பாருங்க. பிடிச்சா வந்து வாங்கிட்டு போங்க. வாங்கணுன்ற கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் தாராளமாக பேசி வாங்குங்க. ஏன்னா வந்து மார்க்கெட் ரேட் எல்லாருக்கும் வந்து தெரியும். நாமளும் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து ரேட்டு கட்டுப்படி வந்தால் வாங்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு வெள்ளை வந்து இருக்கு பாருங்க. ஸோ இந்த கண்ணு மேக்ஸிமம் வந்து எங்கேயும் வந்து கிடைக்காது. மார்க்கெட்டுக்கு இந்த மார்க்கெட்டுக்கு வந்து ஒன்று ரெண்டு கண்டிப்பாக வந்து கொண்டு வருவாங்க இந்த மாதிரி. நீங்களும் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கண்ணு வந்து கேட்டு இருந்தீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப் மாதிரி தான் ஒரிஜினல். ஸோ கிராஸ் எல்லாம் கிடையாது. நல்லா வந்து ஹெவியாக வரும். இதுவும் நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடு தான். இருபது இருபத்தஞ்சு லிட்டரு. ஸோ முதல் ஈத்துக்கு எப்படியும் வந்து பதினஞ்சு பதினாறு வந்து கிடைச்சிரும் இந்த மாட்டில். ஸோ போக போக எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் வந்து கறக்கலாம். ஸோ நல்லா வளர்த்து நல்லா மாடாச்சுன்னா இதில் நல்லா ஒரிஜினல் ஹெச்எப் மாதிரி தான் இதுவும். கேட்டு பார்ப்போம் என்ன விலை சொல்கிறாங்கன்னுட்டு. இதெல்லாம் ஐயா தான் இருக்கும் ரேட்டு. நல்லா சூப்பராக இருக்கு கலர். என்ன விலைண்ணா இது? என்ன விலை இது? எழுபத்தி அஞ்சா? ஸோ எழுபத்தி அஞ்சாயிரம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான கலரு. வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போகிறதா வாங்கிட்டு போங்க. ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். இந்த மாதிரி கலர் குட்டி கிடைச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாங்கி தருவாங்க. நான் உங்கள் ஃபோன் நம்பர் தந்துடுறீங்களா? உங்கள் ஃபோன் நம்பர்னா தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு முப்பத்தி நாலு.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு முப்பத்தி நாலு.
ஸோ வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. விசாரிச்சு பாருங்க. எந்த ஒன்றா நீங்கள்?
பையூர்.
பையூர் மாட்டு வியாபாரிங்களா? சரி சரி. ஸோ பையூர் தான். இதில் வந்து பேசுங்க, ஏதாவது கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. அப்படி நெக்ஸ்ட் ஏதாவது வந்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க.
எல்லாம் வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜுங்க. எல்லாம் வந்து ஹெச்எப் குட்டிங்க தான். கேட்டு பார்ப்போம். ஏன் பல்லாண்ணா இது?
எதுவும் பண்ணலைங்க.
எதுவுமே பல்லு கிடையாதா? சரி, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காதா. எல்லாம் வந்து ஹெச்எப் கிட்டாரிங்க. எல்லாம் வந்து பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ் இதுங்கெல்லாம். எல்லாம் எந்த ஊர் குட்டிங்கன்னா?
இதெல்லாம் சிந்தாமணி குட்டினா.
சிந்தாமணி குட்டி.
இல்லை இல்லை, அது இல்லை, அது இல்லை, இது மட்டும், இது மட்டும்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி குட்டி தான் பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். இப்போ இது என்ன விலைண்ணா வரும்? இது இது என்ன விலை வரும்? அது ஐம்பத்தி ஏழரை.
இது ஐம்பத்தி ஏழு சொன்னோன்னா ஏழரை
இப்போ என்ன அது பருவத்துக்கு வந்துருச்சா இல்லை?
வந்துடும். ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்துடும்.
பத்து பதினஞ்சு வாங்கிட்டு போனால் ஊசி போல பருவத்துக்கு. சரி சரிண்ணா, ரெடி கண்டிஷனு.
ரெடி கண்டிஷன் இருக்குது.
இது ரெண்டுமே அதுதான். அதுண்ணா அது அறுபத்தி அஞ்சு. சரி சரிண்ணா. எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
Paiyur
Paiyur மாட்டு வியாபாரிங்க. உங்கள் பேர்?
Chinnasamy.
சின்ன சாமி. நான் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
Eight zero one two one two five zero two four double five.
Eight zero எவ்வளோ one two five zero two four double five. சரி சரி. வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கணும், விசாரிச்சு பாருங்க. வாங்கிட்டு போனால் நீங்கள் வந்து பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஊசி வந்து போடலாம். நல்லா வந்து பெரிய பெரிய குட்டிங்க. ஸோ அவ்வளோ ரேட் சொல்கிறாங்கன்னா பேசினா நம்ம வந்து கம்மி பண்ணி தாராளமாக வந்து வாங்கலாம். ஸோ நம்ம வந்து பேசுகிறத பொறுத்து இருக்கு. ரேட் வந்து சொல்கிறாங்கன்னா அதுவே ரேட்டுன்னு கிடையாது. எப்பயுமே நேரில் போயிட்டு பேசுங்க, கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஹெச்எப் குட்டி நல்லா சின்ன குட்டி தான், பொட்டை குட்டி நல்லா இருக்கு பார்க்க. சரி, வீட்டில் ஏதாச்சும் வந்து பால் மாடு இருந்தால் தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம், நல்லா வரும். என்ன விலைண்ணா அது?
பன்னெண்டு ரூபா வருண்ணா.
பன்னெண்டு. ஸோ பன்னெண்டாயிரம் வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு குட்டி வந்து இது. இங்க வந்து பாருங்க, ரெண்டு குட்டியுமே வந்து சூப்பரா இருக்கு. ரெண்டுமே வந்து பார்க்க சூப்பரா இருக்கு. கலரு கேட்டு பார்ப்போம். முடிஞ்சா அப்படியே வந்து போன் நம்பர் வந்து வாங்கி தரேன். இது எத்தனை மாசம் குட்டினா?
ஆறு மாதம் குட்டிங்கண்ணா.
ஆறு மாசம் குட்டியா? இது பூசா இதுகிட்ட எடுத்துக்குமாண்ணா?
அருமையாக சாப்பிட்டு.
சரி சரி. அது என்ன விலைண்ணா வரும்?
நான் பதிமூணு ரூபா சொல்கிறேன்.
பதிமூணு சொல்றீங்க. இது
இது ஜெர்சிங்கண்ணா.
ஜெர்சி. இது என்ன விலைண்ணா வரும்?
பன்னெண்டு ரூபா சொல்கிறேங்கண்ணா.
பன்னெண்டு ரூபாய் சொல்றீங்க. பேசினா கம்மி பண்ணி கொடுப்பீங்களாண்ணா? எந்த ஊர்ண்ணா நீங்க?
நான் எடப்பாடிங்கண்ணா.
எடப்பாடி மாட்டு வியாபாரிங்க. வளர்ப்பு கண்ணு மட்டும் வாங்குறீங்களா? வளர்ப்பு கண்ணு மட்டும் வாங்குறீங்க. சரி, இவங்க வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணு மட்டும் வாங்குறாங்க. பேசினா வந்து இதுல நம்ம கம்மி பண்ணி வாங்கலாம். நல்லா இருக்கு ரெண்டு குட்டியுமே. நான் உங்க போன் நம்பர்னா?
நான் அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று அறுபத்தேழு ஜீரோ
அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்னு அறுபத்தி ஏழு ஜீரோ எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. ஸோ வேணும்னா நீங்க வந்து கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கணும், விசாரிச்சு பாருங்க. இந்த மாதிரி கண்ணு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து கொண்டு வராங்க. எல்லா வாரமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டு வீட்டுக்கிட்ட போனாலே உங்களுக்கு வந்து கிடைக்கும். கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க.
எல்லாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸுங்க. எல்லாம் ஜெர்சி குட்டி எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் நல்லா இருக்கு. கொஞ்சம் மீடியம் சைஸ் எல்லாம் வந்து ஆறு ஏழு மாதம் வந்து ஆகக்கூடிய குட்டி தான். எல்லாம் பில்லு குளத்தி எல்லாமே வந்து எடுத்துக்க ஸ்டேஜில் வந்து இருக்கக்கூடிய குட்டிங்க இதுங்கெல்லாம். நம்மளோட சேனலை வந்து கிவ்வே வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். என்னடா கொடுக்கலையான்னு கேட்டிங்களா? ஹண்ட்ரட் கே ரீச் ஆயிருந்தா கொடுத்துருப்போம். ஹண்ட்ரட் கே ரீச் ஆகிறதுக்கு இன்னொரு ஒன் இயர் வந்து ஆகும் போல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இருக்கு. ஸோ ஹண்ட்ரட் கே ரீச் ஆனால் கண்டிப்பாக வந்து கொடுப்போம். ஸோ அதுக்காக ஒன்று எப்படி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஆகும் போல. ஸோ கிட்டத்தட்ட ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரம் பேர் கிட்ட வரணும் நமக்கு. என்ன விலைண்ணா அது? இது பதிமூணா? பதிமூணாயிரம். அது சின்ன குட்டி தான். வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye friend.